வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பச்சிமோத்தாசனம். அதாவது இந்த ஆசனத்துல பார்த்தீங்கன்னா யமனையே தள்ளி வைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம்னு சொல்லலாம். இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த ஒரு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. இந்த ஆசனம் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் பருமன் வந்து நல்லா குறையும். அதே போல நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை நன்றாக இயங்க வைக்கப்படுகிறது. இதுல நம்ம செய்யும் பொழுதே உங்களுடைய பெண்களை பார்த்தீங்கன்னா யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். பிசிஓடி, அந்த பிசிஓஎஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் சீர்படுத்தக்கூடிய ஒரு நிலை. டெலிவரி ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வயிறு உப்பசத்தை சரிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. அதே போல டயபெட்டிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இதுல கல்லீரல்ல எனக்கு பாதிப்பு இருக்கு, மண்ணீரல்ல பாதிப்பு இருக்குன்னா, அதே போல அல்சர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவர்கள் செய்ய வேண்டாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை செய்யலாம், சாயந்தரம் ஒரு தடவை என்பது செய்யலாம். அதே போல கண்ணுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம், நுரையீரலுக்கும் நல்லது. உங்களுடைய மெமரி பவரை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இது ஆரம்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு கடினமா இருக்கும். நம்ம ரெகுலரா செய்ய செய்ய இந்த ஆசனம் என்பது சுலபமாக வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இதுல நம்மளுடைய தலைப்பகுதி, அதாவது இந்த ஸ்தானம் என்பது நம்முடைய கால் மூட்டை தொடுகின்ற ஒரு நிலையாக பார்க்கப்படுகிறது. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களால முடிகிறதோ டே பை டே செய்ய செய்ய வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செய்யவும். எடுத்த உடனே எனக்கு ஃபார்வர்டில் டவுன் பண்ணி நம்மளுடைய மூட்டு பகுதியை வந்து தலைப்பகுதி தொட வேண்டும் என்பது முயற்சிக்க வேண்டாம். இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். இது போல் நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு எதுவும் இல்லை, ஆரம்பத்துல இது போல் நம்ம செய்யறோம், ஒரு வார்ம் போல செய்யறோம். இதுல நம்ம உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்படுது. லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். உங்களுக்கு வேற ஏதாவது, அதாவது சர்ஜரி நடந்திருந்தால் மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இது போல நம்ம ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம்.
ஆரம்பத்துல உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதா பாருங்க, தப்பு இல்லை. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பின் ஸ்தானத்துல போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. உங்களுடைய இந்த ஸ்தானம் என்பது இங்க தொடணும். இதுல கைகள் பாத்தீங்கன்னா இந்த நிலைக்கு வந்துட்டு திருப்பி மாறணும். ஃபார்வர்ட்ல இப்படி டவுன் பண்றோம். திருப்பி அப் பண்ணும் பொழுது இந்த நிலைக்கு வரணும். வந்துட்டு ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்த பிறகு திருப்பி நம்ம இரண்டாவது சுற்று நம்ம செய்யலாம். இதுல இந்த பயிற்சி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதாவது உங்களுடைய சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே போல யூரின் ட்ராக்ல எதனா இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை, கிட்னில ஸ்டோன் இருந்தாலும் இது உடையக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். அதே போல உங்களுடைய விந்தணுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. நரம்பு தளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. கருப்பைய வலு அடையக்கூடிய ஒரு நிலையாக நம்ம இதுல பார்க்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமா செய்யுங்க, தவறு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு என்னால இந்த அளவு தான் பெண்ட் பண்ண முடியுது ஆரம்பத்துல, பரவாயில்ல, சும்மா சாதாரணமா இது போல செய்யுங்க. இதுல ஒரு இருபது எண்ணிக்கை இருங்க. கைகள் என்னால இந்த அளவுக்கு தொட முடியல, கவலைப்பட வேணாம். இங்க பிடிச்சாலே போதும். இந்த அளவுக்கு பெண்ட் பண்ணுங்க ஆரம்பத்துல, போதும். இதுல உங்களுக்கு ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. அதே போல வாயு தொல்லைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். உடல் பருமன் நல்லா குறையும். இந்த ரெண்டு பயிற்சியில எது உங்களுக்கு ஈஸியா இருக்கோ தாராளமா செய்யுங்க, தவறு இல்லை. அந்த முதல்ல செஞ்ச பயிற்சி என்பது சற்று கடினமா இருக்கும். ஆரம்பத்துல இந்த இரண்டாவது பயிற்சி என்பது செய்யுங்க. அதன் பிறகு அந்த ஃபர்ஸ்ட் செஞ்ச அந்த பயிற்சி என்பது செய்யலாம், தவறு இல்லை. இதுல சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.